ஐயா ஐயா, ஏய் எழுந்து வாசல் போறேன்.
மாலா காலிதான் அன்னைக்கு விநாயகர்
ஏய், எங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும்.
இல்லையா?
ஆ
விநாயக விநாயகத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். பதினஞ்சு வருஷமா ஒரு அடி கூட வாங்காது பேச்சு பேச்சே அறுத்துட்டு போனான். இன்னைக்கு உக்காலா போய் அடிக்கிற.
ஓடுறா போச்சு எளிமா நானு.
ஏன் பதினஞ்சு வருஷம் அடி வாங்காதன்னா பின்னால கெட்டி இருந்துச்சு, ஓனர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு அத.
ஏன் முடிஞ்சு போச்சுல்ல?
அதனால தான் அங்க பாரு உரிமையால டாக்டர் போட்ட ஆனந்தம் வாங்கிக்கிறாங்க. அதனால தான் அவருக்கு அவருக்கு ஆபரேஷன் பண்ணவே தான் டாக்டர் போட்ட அவருக்கு.
ஏழாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் கிட்டப்ப நாடு, அது எட்டாயிரத்து இடம் தஞ்சை இடம் கலப்ப சபைக்கு மகனாக பிறந்தேன். உண்ண உணவில்லை, உடுத்த உடையில்லை, தங்க இடமில்லை. ஆகையால் ஓடி வந்தேன் இந்த கனகபுரி நாடு. இந்நாட்டு மன்னருக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் என் உதரத்தை கொடுத்து நான் காப்பாற்றினேன். அப்படி காப்பாற்றியதால் அந்நாள் வரை இந்நாள் வரை இந்நாட்டு மன்னனுக்கு அருகாமையில் படத்தலைவராக ராஜா நாகமலம் பெற்றேன். யாதொரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்போடு ஆட்சி கொள்கிறேன். அப்படி அது நிலைமை முன்னதாக வரக்கூடியவன் இதுவரை காணவில்லை. யாரோ?
மாலு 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 வாலியம்
ஆமாடா. ஏய்
சிரிக்காரா தூதுவாயில இருக்குது போயிச்சு போல போடோ மூஞ்ச வச்சு அடிக்கிறான் பாடுறான் ஒருத்த கேள்வி சூத்தாட்டம் சும்மா சின்னுங்கிற ஆள் ஏமாந்த புள்ளியா?
ஏ புவே போடோ.
ஆ செம்மில செம்மில அடிக்க போகுது. ஐயா ஐயா என்ன இந்த பையன் அச்சிங்க அடிப்பீங்க?
ஏய் உடைங்க.
என்ன லூஸ் ஆகிட்டா இல்லை பைத்தியக்காரன் ஆகிட்டீங்க?
வைத்தியங்கள் பல விதம், அதுல நான் ஒரு விதம் உனக்கு.
ஆமா பாரு, இன்னொரு வாட்டி அடிச்சுன்னா டென்ஷன் ஆடணும்.
எரிமலையப்பன் பொறு.
என்ன நாட்டுக்கு என்ன பாட்டு பாடணும்னு கிடையாது. அவன் எல்லையில வளர்க்குற எண்ணெய் ஊற்றிக்கிறேன்னா நீ நீ அவன் என்ன தான் ஊத்துற, நீ டீசல் எடுத்து ஊத்துறியா? இன்னொரு வாட்டி பாடணும்னா பொட்டியில ஒரு கூட தனியாக தந்து ஊற்றுங்க.
நான் பெட்ரோல் உனக்கு.
அப்புறம்
கட்டான பொட்டி கட்டி கிடக்கும்.
நான் கத்தோம்.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிற
புடுக்கத்துக்கு போனேன் நான் கொலகாட்சியில் உள்ள போடுவேன், நான் வீட்டுக்கு போடுவேன்.
ஏய்
நான் கம்முன்னு இருந்துரு.
ஏய் யாரில் வெட்டுவ?
அவுத்து ஆடுவாங்க. நீ நீ பேசுறதுன்னா உனக்கு வீயும். கம்முன்னு இருந்துரு.
ஏய்
அவன் என்ன அச்சுனுக்கிறான், மனுஷன் கஷ்டமாக தெரியுமா?
டேய் பூவே,
அடிக்கிறான் அவன் ஒரு வார்த்தைக்காக மாட்டேன். எனக்கு நீ என்ன வந்து விட்டு வச்சுக்கிறீங்க.
இங்க வா. இப்ப பாடிட்டு வந்த என்ன பாட்டு பாடிட்டு வந்த
அந்த நான் சொன்ன மாதிரி என் சுயநலோட எழுதுந்து நைட்டு பன்னெண்டரை மணிக்கு எழுதுன சுடுகாட்டில்.
நீ? ஏன் பகல்ல சுடுகாட்டுலையா?
ஆ
ஏன் வேற எங்கேயுமே உங்களுக்கு கோயில் கோலம் அங்கெல்லாம் இடம் சுடுகாடு தானா?
அங்கதான் வெளிச்சமா இருக்கும், அதனால தான் எழுதுனேன்.
ஆஹா. டேய் அந்த பாட்டு பாடுங்க பாடு.
சேத்து பட்டுக்கு ஜாங்க பாட்டுக்கு தூரம் தூரம் பச்சை மதுரை வயல் வச்ச சூறாங்காரி சூறாங்காரி சூறாங்கனிக்கு மாலுங்கண்ணா மாலு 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 வாயில வாய பூ வாய பூ பொருள் பண்ணி சாப்பிடுறா வடை போட்டு
ஏய் அம்மா ஏய் வாயே போட்டுருவேன்.
உடம்பு நல்லது.
பட்டுன்னு அட்டுடும். நான் கோவம்
ஏன் உன்னை அடிக்கூடாதா?
காலத்துல தெரு ஓரத்துல
ஏன்
மனசால கஷ்டப்படுது.
ஏன்
வாயே தரகாடி கம்முன்னு இருக்கணும்.
ஏன் பூ
சப்போர்ட்டா வேணா சாத்து ஓடி வேணா கம்முனு.
நீ வந்து இல்ல எங்கடா உன் குருநாதன்?
ஆ
ஐசை ஆயாக்கினை வெள்ளக்கார கப்பலில விளக்கேற்றி வை.
அவன் பண்ண
நம்மளுக்கு தலையெழுத்தா நம்மளுக்கு
சொல்றான்.
அவனை போய் கேளு.
நம்ம வீட்டுல சோத்த தின்னுட்டு ஏன் கண்டவங்க எல்லாம் உதவாங்க கிடக்கணும்.
யாருடா?
ஐயோ ஏன் கோவப்படுறீங்க?
ஏன்
இப்ப ஒண்ணும் இல்ல, நம்ம ரோஜா நாடக மன்றம் மட்டும் கிடையாது, எந்த நாடக மன்றமா இருந்தாலும் உங்களுக்கு வேலை வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்கார பசங்க கூப்பிடுவீங்க.
மட்டும் கிடையாது.
கூப்பிட்ட குரலுக்கு நாங்களும் ஓடியாடுவோம்.
ஓடி வருவீங்க.
எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க, கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறையில பதில் சொன்னாலும் அடிக்க தான் போறீங்க, குதர்க்கமா பேசினாலும் அடிக்க தான் போறீங்க.
அடிக்கதான் போறோம், அடிக்கதான் போறோம்.
ஏனென்றால் நீங்கள் அடிக்க பிறந்தவர். வாய் திறக்காத.
உடம்பு தாங்காதுடாப்பா போடாப்பா.
இப்ப நீங்க என்ன அடிக்கன்னு ஆசைப்பட்ட அடிக்க போற, சரி தாராளமா அடி.
ஆ அடிக்க போறேன்.
ஆனா ஒண்ணு, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு என்ன அடி.
கேள்வியா?
போட்டின்னு ஒண்ணு வந்துட்டா பணம் இல்லைன்னா நல்லா இருக்காது, காசு பணம் வச்சா சூதா மாறிடும்.
நல்லா இருக்காது.
அந்த பழக்கம் நமக்கு தேவையில்லை. நான் கேட்கிற கேள்விக்கு சரியான முறையில் பதில் நீங்க சொல்லிட்டா பொழுது வெடிஞ்சு நாடகம் விடும் வரை உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் என்ன எவ்வளவு நாள் அடி.
சொல்லிட்டோம் அடி.
ஏங்க என்ன அடிக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். நான் மேடையில போய் சொல்ல மாட்டேன், மக்கள் தான் சாட்சி.
கேட்க மாட்டேன். சாட்சி.
பதில் சொல்லிட்டா எவ்வளவு அடி, பதில் சொல்லல.
அடிக்கிறேன். உன்னை நான் அடிக்கிறேன்.
இதான் என் மனுஷனுக்கு அழகு. எவ்வளவு அந்தஸ்து அதிகாரம் பணம் பாக்கி இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
ஏ
ஏன்னா உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் எலும்பு உண்டு, நாக்குக்கு மட்டும்தான் எலும்பு கிடையாது.
உண்டு. ஏன்
கை ரெண்டு, கால் ரெண்டு, காது ரெண்டு, கண்ணு ரெண்டு, மூக்கு துவாரம் ரெண்டு, எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு உறுப்புல படைச்ச கடவுள் நாக்கை மட்டும் ஏன் தெரியுமா ஒண்ணு படைச்சான்?
கடவுள் ஏன்
நல்லதை பேசணும், சொன்ன வழி நடக்கணும், உயிர் போற தருணம் வந்தாலும் கொடுத்த வாக்க மீறக்கூடாது. அது பேர் நாக்குன்னு பேர் வச்சான்.
நாட்கள் பேர் வச்சிருக்கான்.
அப்ப கேட்கிற கேள்விக்கு
தல தல அமைதியா தல.
கம்முன்னு இருந்தா லைனா இவ்வளோ நேரம் அமைதியா இந்த கம்முன்னு.
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றியா?
சரியான பதில் சொல்றேன்.
உனக்கு விளக்கம் புரியலன்னா மறுபடியும் கேள்வி விளக்கம் சொல்றேன்.
ஏய் என்னடா
சாமியா சாமியா எப்படின்னா பதில் சொல்லிடு சாமி.
டேய்
ஒரு அடி ஒரு அடி வாங்கினுங்கிறான் உன் மேல. நீ டீச்சர்லாம் வந்து
அடிக்கலாம், பத்து அடி அடிச்சிடலாம், பயப்படாத நீ.
எப்படின்னா பதில் சொல்லிடு.
நான் இருக்கிறேன் பூவு.
உன் நம்பிக்கை தாங்கிறேன்.
ஆ
நாளைக்கு கடை கூட லீவு, உனக்கு மிலிட்ரி புல்லு கூட வாங்கி தரேன் நான். சரியா? நீ பதில் மட்டும் சொல்லிடு.
ஏ
உம்மால அவன் இன்னைக்கு சத்தான் சொல்லிடு.
கேளுங்க.
அப்ப கேள்வி கேட்கட்டுமா?
கேளு கேளு.
நல்லா விளக்கமா பாரு. இது குப்பம் வீடு.
இது குப்பை வீடு.
அடங்காம அங்கே காமிக்கிறா.
ஏடா கைணுவா?
ஏய் குப்பம் கூட சொல்ற மாதிரி காமிடா பாய்.
இது குப்பம் வீடு.
இது குப்பை வீடு. கோபாலு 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 வீடு.
ஏ ஒரு கோபால் தான் ஏன்றா? கோபால் வீடு குப்பம் வீடு, ரெண்டு வீட்டுக்கு நடு மத்தியில கோபால் வீட்டு வைக்க போரு.
ஏய் அவன் எங்க போற போட்டான்?
மயிர புடுங்க போட்டான்.
யாடா திட்டுறான்.
பைத்தியக்காரனாடா, நீ சொல்றதுக்கு மட்டும் செய்யாண்டா.
யார் வீடு?
குப்பை வீடு, கோபால் வீடு, கோபால் விட்டு வைக்க போடு.
வைக்க போறிய விளக்கம் புரிஞ்சுதா?
ஆ, முடிஞ்சு போச்சு.
இப்ப கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
குப்பம் வீட்டு கோழி வந்து கோபால் வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு போட்ட முட்டை குப்பனுக்கு சொந்தமா கோபாலுக்கு சொந்தமா?
கோழி வந்து முட்டை போடுச்சு. ஏ
பதில் சொல்லிட்டு ஜாத்தி ஏடு.
ஐயோ, குப்பனா கோபாலா, கோபாலா குப்பனா? அடடடடா.
போஸ்ட் ஆபீஸ்ல முத்திர குத்துங்கிறாரு. இல்ல, எவ்வளவு பேர் நம்ம எல்லாம் காலத்தின் பேரை பழிய சொல்லிட்டு இன்னைக்கு நாகரிகன்ற பேர்ல அநாகரிக நோக்கத்தை நம்ம போயிட்டு இருக்கணும். நம்ம முன்னெல்லாம் ஒரு நல்ல செய்தியை தூரத்தை சொந்தக்கு வெளியூர்ல அனுப்பணும் அப்படின்னாக்கா லெட்டர் போடுவோம். போய் சேர்த்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும்.
ஆகும்.
பண பரிமாற்றம் செய்யணும்னாக்கா மணி ஆர்டர் அனுப்புவோம். அது போய் சேர்த்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும். இன்னைக்கு மனுஷன் மனுஷனுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு விஷயம், பெரிய விஷயம் எதுனாக்கா இந்த கையளவில் இருக்கிற மொபைல் செல்போன் தான். இது நல்லதுக்கு உபயோகம் பண்ணா உண்மையிலே வரவேற்கத்தக்கது. அப்பெல்லாம் யார் மனுஷனா புண்படுற மாதிரி பேசுற நடக்கல, பிராக்டிக்கலா சொல்றேன் நான். ஒரு குழந்தை வீட்டுல அழுவுதுனாக்கா ரெண்டு பிஸ்கெட் எடுத்து தண்ணியிலே பால்ல தொட்டு ஊட்டி தூங்க வச்சுட்டு சமையல் செய்தோ டிவி சீரியல் பார்க்கறது அப்ப இருந்தது.
இப்ப
இப்ப குழந்தை அழுதா போதும் உடனே செல் எடுக்குது, குழந்தை கையில குத்துட்டு அது இப்படி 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 கிடக்குது. சிரிக்காதீங்கம்மா, வயிறுலாம் எரியுது. ஏன்னா நம்ம பிறந்துட்டோம், மீண்டும் ஒரு பொறுப்பு நம்ம சத்தியமா பிறக்க போறோமா தெரிகிறது. நம்மளுடைய எதிர்காலம் யார் கையில இருக்குனாக்கா குழந்தைக்காகவே நம்ம வாழ கத்துக்கணும் முதல்ல. நம்ம சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை தயவு செய்து யாரும் கெட்டுறாதீங்க. ஏன்னா குழந்தையானது மண்ணில் விளையாடினா போட்டுங்கிற துணி மட்டும்தான் அழுக்காகும். செல் போன்ல விளையாடிச்சுன்னு வை வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். ஏத்துக்கிட்டும் ஏத்துக்காம போட்டோம் பெத்தவங்களுடைய கடமை, நம்ம கடமை அது. ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல வயசுக்கு வந்த பொண்ணும் சரி, வயசுக்கு வந்த பையனும் சரி, ஒன்பது மணிக்கு மேல போர்வைக்குள்ள எரியிற செல்லுடைய வெளிச்சம் அந்த குடும்பம் வெகு விரைவில் இருள மூழ்க போகுதுன்னு அர்த்தம். எல்லாமே கடந்து போனா மீண்டும் திரும்ப போறது கிடையாது. என்ன இதுவோ எதுன்னு இருக்கணுமோ அது ஏத்து நடந்துக்கணும், அதுவே சரி. முட்டையை சொல்லியா போட்டா
டேய் கோபாலுக்கு தானே சொந்தம்.
எப்படி?
கோபாலுக்கு வைக்க முதல்ல மட்டும் போச்சு.
கோழி யாருது?
குப்பந்து வராது.
கோழி இல்லாத முட்டை வருமா? அப்புறம் எப்படி கோபால சொந்தம்?
சரி, இன்னைக்கு விடு, நாளைக்கு முட்டை போட்டா குப்பனுக்கு சொந்தம்.
நாளைக்கு முட்டை போடல,
சரி, ஆப்பாயில போடு,
ஆப்பாயில போட்டு
ஆளுக்கு பாதியா பிரி.
ஆம்லேட் போட்டாலும் பரவாயில்ல, ஆளுக்கு பாதியா பிரில. ஆப்பாயில் எப்படிடா பிரிப்பா?
டேய் மாமா மச்சான் ஒன்னா குடி பண்ண சாப்பிடுறானுங்கல்ல,
டேய் பைத்தியக்காரன், ஆப்பாயில் பிரிச்சா ஓய்வுண்டா பாய்.
பாரு
ஒழுவுமா?
என்னடா லூசாடா நீ?
ஏ சூர்யா,
சரி, நீ ஒரு முறை. டேய், எனக்கு பதில் தெரியல, உனக்கு தெரியுமா?
ஆமா, எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் உக்காந்துக்கிறேன்?
அப்படி என்னமோ எங்களுக்கு தான் தெரியல,
சரி போ.
ம் என்னது?
கேள்வி கேட்கற உனக்கு தெரியல, நீ நீ கேள்வி கேட்டல உனக்கு தெரியல, நீ பதில் சொல்லு.
ஆமா, அந்த அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா நான் ஏன்டா உன்ன மடக்குறேன்?
மாலா காலிடா நீக்கு விநாயகர்.
இரு
ஏய், எங்க எல்லாருக்குமே தெரியும்.
இல்லையா?
ஆ
விநாயக விநாயகத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். பதினஞ்சு வருஷமா ஒரு அடி கூட வாங்காது பேச்சு பேச்சே அறுத்துட்டு போனான். இன்னைக்கு உக்காலா போய் அடிக்கிறேன்.
ஓடுறா பூஜை இனிமே நானு.
ஏன் பதினஞ்சு வருஷம் அடி வாங்காதன்னா பின்னால கெட்டி இருந்துச்சு, ஓனர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு அத.
வந்துச்சா? ஏ முடிஞ்சு போச்சுல்ல?
அதனால தான் அங்க பாரு உரிமையால டாக்டர் போட்ட ஆனந்தம் வாங்கிக்கிறாங்க. அதனால தான் அவருக்கு அவருக்கு ஆபரேஷன் பண்ணவே தான் டாக்டர் போட்ட அவருக்கு.
யாரும் இல்லை, கிளம்பு நீ.
யார் எனக்கு எம்பிபிஎஸ் படிச்சாதான் டாக்டர் பட்டம் கிடையாது.
உங்க அக்காலா போய் மாற்றவா நீ உனக்கு
டே யாரா அவன்?
என்ன?
ஏன் மக்கள் தலைவர் சொல்லக்கூடிய டாக்டரு டாக்டர் பட்டம் கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் பச்சா வாங்கினாரு. டாக்டர் மு கலைஞர் கருணாநிதி சொல்றாங்க, அவரும் டாக்டர் பட்டம் வாங்கினாரு. சச்சின் டெண்டுல்கர் பத்தாவது தான் படிச்சாரு, அவரும் டாக்டர் பட்டம் கொடுக்கும்போது அந்த டாக்டர் பட்டம் வாங்கினாங்க. அப்துல் கலாம் விஞ்ஞானி முறையா படிச்சாங்க, அவரும் எம்பிபிஎஸ் படிச்சாரு, அவருக்கே டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. டாக்டர் பட்டம் புனிதமான நான் மனித நேயத்தோழர்களுக்கு அரசாங்கம் மாத்த அந்தந்த துறையில கொடுத்து முனைவர் அப்படின்னாக்கா அது டாக்டர் பட்டம். முட்டைகோபியா
அப்ப நான் அடி வாங்குற என்னையா ஒரு பட்டம் கொடுக்கல.
உனக்கு கொடுக்குற மாதிரி
இருக்குது, உனக்கு பட்டம் இருக்குது, பட்டம் இருக்குது, பட்டம் இருக்குது.
ஏய் கடவுளே,
நீ சாதா பூவரசன் கிடையாது, கொட்ட பூவரசன்.
ஏய்
நீ சாதா விநாயகர், சப்ப விநாயகம், அவனுக்கு ஒரு பட்டம்.
ஏய் பாவண்டா உன் குருநாதர். டேய் ஏய் மாட்டோம்
இரட்ட விடு. ஆ ஆமா.
சரி,
என்றுமில்லாம இன்னாட்டு மன்னார் ஸ்தோத்திரம்.
புறப்படு.